Astro Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு rahu ketu peyarchi எப்படி இருக்கும் பொதுவாக பார்க்குறோம். பூரம்னா நீங்கள் சிம்மராசியில் பிறந்திருக்கீங்க, உங்களுக்கு தெரியும். இங்கே நம்ம ராசி பலன் பார்க்கல, நட்சத்திர பலன் பார்க்குறோம். ராசி பலன் வேணுங்கிறவங்க என்னுடைய அபிராமி சேகர் யூடியூப் சேனலை தனியாக போட்டிருக்கேன், வேணுங்கிறவங்க அதில் போய் பாருங்கள். இங்கே நீங்கள் பூர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு எப்படி இருக்கும் இந்த பெயர்ச்சி பலன் அதான் பார்க்குறோம். பொதுவாக இந்த rahu ketu peyarchi எப்போ வருதுன்னா திருக்கணித பஞ்சாங்கப்படி மே மாதம் பதினெட்டாம் தேதி அன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை, அன்றைக்கி நைட்டு சுமார் ஏழு மணி நாற்பது நிமிஷத்துக்கு மீன ராசிலேருந்து கும்பராசிக்கு வர்றார். கேது பகவான் பார்த்திங்கன்னா கன்னி ராசிலேருந்து சிம்ம ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாங்க. பொதுவாகவே ராகு கேதுவுடைய பெயர்ச்சி சுமார் ஒன்றரை ஆண்டுகள். அப்படி பார்க்கிற போது ராகு ஒரு மூணு நட்சத்திரத்தில் சஞ்சாரம் பண்ணுவார், கேது பகவான் ஒரு மூணு நட்சத்திரத்தில் சஞ்சாரம் பண்ணுவார். ஆக இந்த ஆறு நட்சத்திரத்தின் வழியாக பூர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பொதுவான பலன்கள் நன்மை தீமைகள் நடக்குங்கிறத தான் சுருக்கமாக பார்க்குறோம். பேசிக்கலாக ஒரு விஷயத்தை ஞாபகத்தில் வச்சுக்கிட்டு இந்த வீடியோவை பாருங்கள். எல்லா கிரகங்களும் சுப கிரகங்கள், எல்லா கிரகங்களும் பாவ கிரகங்கள். ஒரு கிரகம் உங்களுக்கு நன்மையை செஞ்சால் அதே கிரகம் இன்னொரு தீமையான பலன்களையும் செய்யும். இதுதான் அந்த கிரகங்களுடைய குணாதிசயங்கள். அப்படி பார்க்கிற போது நீங்கள் வந்து பூரம் சுக்கிர பகவானுடைய ஆதிக்கத்தில் அனுகூலத்தில் அனுகிரகத்தில் பிறந்தவங்க. உங்களுக்கு எப்படி இருக்குது இந்த பயிற்சி? இந்த பயிற்சியில் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் சக்ஸஸ்ஃபுல் ஆகும். லைஃப்பில் நீங்கள் என்னவாக ஆகணும்னு ஆசைப்பட்டீங்களோ அதுவாக ஆவதற்கான வாய்ப்பு, ஆவதற்கான சூழ்நிலைகள், சந்தர்ப்ப சூழ்நிலைகள் உங்களுக்கு உருவாகும். இந்த வாய்ப்பை நீங்கள் ரொம்ப நல்லா பயன்படுத்திக்கிங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் இறைவனுடைய அனுகூலம் அனுகிரகம் பரிபூர்ணமாக இருக்குது. இறைவன் உங்களுக்கு தோன்றா துணையாக இருந்து அனுகூலம் பண்ணுவார். நீங்கள் இந்த காலங்களில் யாரோடெல்லாம் தொடர்பு கொள்ளணும் நினைக்கிறீங்களோ அவங்களெல்லாம் நேரடியான தொடர்பு கொள்ளுங்கள். எக்காரணத்தை கொண்டு மீடியேற்று வேண்டாம். அதுலேயும் நீங்கள் பெரிய லெவலில் சிறு தொழில், சுய தொழில், வீட்டில் வச்சுட்டு பண்ணக்கூடிய தொழில், ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க அத்தனை பேருக்கும் உங்களுடைய துறைகளில் தொழிலில் ஏற்ற முன்னேற்றம் இருக்குது. உறவுகளால் நட்பலன்கள் உண்டு, உறவுகளால் ஏற்ற முன்னேற்றம் இருக்குது. நம்முடைய இளைய சகோதர சகோதரிகளாலும் நன்மை. இது அத்தனையும் இந்த பயிற்சியில் இருக்குது. அது மட்டும் இல்லை, ரொம்ப நாளாக நீங்கள் ஒரு பிளான் பண்ணியிருக்கீங்க, அந்த பிளான் சக்ஸஸ் ஆகாமல் இருக்குங்கிறவங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். நீங்கள் எதிர்பாராத அத்தனை செய்திகளும் நன்மையாக வரும். பெரிய லெவலில் நீங்கள் எஃபர்ட் எடுத்து பண்ணக்கூடிய காரியங்கள், பிளான் பண்ணி செய்யக்கூடிய காரியங்கள் அத்தனையும் உங்களுக்கு நன்மையாக நடப்பதற்கான வாய்ப்பு இந்த பயிற்சியில் பூர நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு இருக்குது.
இந்த பயிற்சி முழுவதுமே நீங்கள் வீடு மாற்றம், இடம் மாற்றம், ஊர் மாற்றத்துக்கு யாரெல்லாம் ட்ரை பண்ணுறீங்களா ட்ரை பண்ணுங்கள், கிடைக்கும். நீங்கள் முற்றிலும் புதிய சூழ்நிலைகள், புதிய இடங்களில் வாழ்க்கை நடத்துவதற்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் உருவாகும். நான் சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்படிங்கிறவங்களுக்கு அதுக்கான வாய்ப்பு, சந்தர்ப்பங்கள் உண்டு. ஆல்ரெடி நான் பிஸ்னஸில் இருக்கேன், எனக்கு எப்படி இருக்கிறவங்களுக்கு சிறு தொழில் சுயதொழில் பண்ணுறவங்க அத்தனை பேருக்கும் பரவாயில்லாமல் இருக்கும். அதுலேயும் ராகு கும்பராசியில் இருக்கக்கூடிய காலகட்டங்களில் இது வரைக்கும் சொந்தமாக பிஸ்னஸ் ஆரம்பித்து நடக்கலை அப்படிங்கிறவங்களுக்கு திரும்ப நடப்பதற்கான வாய்ப்புகள், பிஸ்னஸில் ஓரளவுக்கு நீங்கள் அச்சீவ் பண்ணுறதுக்கான சூழ்நிலைகள் அது அத்தனையும் உண்டு. இது வரைக்கும் எனக்கு திருமணம் நடக்கலை, தள்ளி போயிட்டுருக்கு, லேட்டாகிட்டுருக்குன்னு யாரெல்லாம் ஃபீல் பண்ணுறீங்களோ உங்களுக்கு திருமணம் நடப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. இந்த காலங்களில் நிறைய உங்களை டெவலப் பண்ணுறதுக்கான சூழ்நிலைகள் உருவாகும். உங்களுடைய எய்ம் என்னவோ அதை நோக்கி உங்களுடைய ட்ராவல் இருக்கணும். அப்போ தான் நீங்கள் அச்சீவ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய உங்களுக்கு உண்டு. குடும்பத்தில் ரொம்ப நாளாக சுபகாரியங்கள் நடக்கலை, சுப நிகழ்ச்சிகள் நடக்கலை அப்படிங்கிறவங்களுக்கு அத்தனை சுபகாரியங்களும் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். எதிர்பாராத என்டர்டைன்மெண்ட் இருக்குது, டூர் இருக்குது, அல்லது ட்ராவல் இருக்குது. இது அத்தனையும் நீங்களும் ஃபாலோ பண்ணுவீங்க. அதனால் உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சி, சந்தோஷம் என்பதற்கு நிறைய நீங்கள் உங்களை டெவலப் பண்ணுறதுக்கு, அப்டேஷன் பண்ணுறதுக்கான சூழ்நிலைகள் இருக்கும். அத்தனை விதமான தகவல் தொடர்பு சாதனைகளை நீங்கள் பயன்படுத்துவதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு உருவாகும். வேலைவாய்ப்புகள் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். இந்த காலங்களில் உங்களுடைய ப்ரொஃபஷனை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். யாரெல்லாம் வந்து நீங்கள் சர்வீஸில் இருக்கீங்களோ உங்களுடைய சர்வீஸில் நீங்கள் கவனமாக இல்லைன்னா பார்க்கும் வேலையை விட வேண்டிய சூழ்நிலைகளை வெளியேற்றப்படுவதற்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. வேலையில் நீங்கள் வேலையை விட்டு லீவ் போட்டு லாங் லீவில் இருக்க வேண்டிய காலங்கள் இருக்குது. அதனால் வேலையில் எஃபர்ட் எடுத்து பண்ணுங்கள். கிடைச்ச வேலையை மகிழ்ச்சிகரமாகவும் சந்தோஷகரமாகவும் பண்ணுங்கள். இது அத்தனையுமே பூரம் நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். எது எப்படி இருந்தாலும் இந்த காலங்களில் நீங்கள் வந்து விவசாயம் சார்ந்த துறைகளில் நல்ல மகசூல், நல்ல லாபம், வருமானம், சம்பாத்தியங்கள் உண்டு. வேலையில் பெருசாக ப்ரொமோஷனோ, இன்க்ரிமெண்ட்டோ, இன்சென்டிவோ, போனஸோ கிடைக்கலன்னா கூட ஒரி பண்ணாதீங்க. தொழில் நல்லா இருக்கான்னு மற்றும் பெரும்பாலும் பாருங்கள். ஸோ இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு முன்னோருடைய சொத்து இருந்தால் கிடைக்கும். உடம்புல உங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி என்பது குறைவு. அதையெல்லாம் நீங்கள் பெரிய லெவலில் கூட்டுங்க. இது ரொம்ப முக்கியம். பூரம் அப்படின்னாலே நீங்கள் சுக்கிரனுடைய அனுகூலத்தில் இருக்கிறவங்க. இந்த காலத்தில் உங்கள் கையில் பணம், தனம், பொருள் என்பது இருக்கும். யாரெல்லாம் கலைத்துறையில் இருக்கீங்களோ உங்களுக்கு புகழ், அந்தஸ்து கிடைப்பதற்கான வாய்ப்புகள் நிறையா உண்டு. இந்த காலங்களில் எனக்கு பெரிய லெவலில் ஷேர் இருக்குது, ரேஸ் இருக்குது, லாட்ரி இருக்குது, ஆன்லைன் பிஸ்னஸ் இருக்குது, ட்ரேடிங் பண்ணலாமா அப்படிங்கிறவங்களுக்கு நார்மல் இன்வெஸ்ட்மெண்ட்டே பண்ணுங்கள், ரிட்டர்ன்ஸ் இருக்குது. ஸோ நீங்கள் புதுசாக ஹியூஜாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணுங்கிறது இல்லையா, இருக்கிற ரூபாயை நீங்கள் மெயின்டைன் பண்ணுங்கள். இது ரொம்ப முக்கியம். இந்த காலங்களில் ஹையர் ஸ்டடி இருக்குது, ஹையர் எஜுகேஷன் உங்களுக்கு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு.
இந்த காலங்களில் இது வரைக்கும் பெரிய லெவலில் உங்களை பொறுத்த வரைக்கும் யாருக்கும் கடன் கொடுக்காதீங்க. அந்த பணம் திரும்ப வருவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவு. அதே பூர நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு உங்களுக்கு புதுசாக நட்பு வட்டாரம் உருவாகும். உங்களுடைய நண்பர்களால் மகிழ்ச்சி சந்தோஷம் இருக்குது. குறிப்பாக அந்நிய பாஷை அந்நிய மொழி பேச நண்பர்களால் சகாயம். மூத்த அக்கா அண்ணன் இருந்தாங்கன்னா அவர்களாலும் வாழ்க்கையில் ஏற்றம். இது அத்தனையும் உங்களுக்கு இருக்குது. இந்த காலங்களில் உங்களுக்கு கையில் பணம் தனம் பொருள் இருப்பதற்கான வாய்ப்புகளும் நிறைய உண்டு. யாருடைய பணத்தை நீங்கள் ஹேண்டில் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது வரைக்கும் நீங்கள் பணம் உங்களுக்கு அவுட்ஸ்டாண்டிங் இருந்தால் கூட அந்த அவுட்ஸ்டாண்டிங் பணங்கள் வருவதற்கான சூழ்நிலைகளும் இந்த பெயர்ச்சி முழுவதுமே உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. அதுலேயும் பூர நட்சத்திரத்தில் பிறந்த நீங்கள் கலைத்துறையில் ஈடுபாடு, உங்களை அறியாத சந்தோஷம், இது அத்தனையும் இருக்குது. கிரானிக்காக உங்களுக்கு ஏதாவது நோய் ஏற்பட்டால் குணமாகும். ஆனாலும் கூட தேவையில்லாத உடம்புல சின்ன பிரச்சனைனாலும் நல்ல டாக்டரை கவனித்து பாருங்கள். தேவையில்லாத கடனை அவாய்ட் பண்ணுங்கள். குறிப்பாக கணவன் மனைவி உறவு மகிழ்ச்சிகரமாக சந்தோஷமாக இருந்தாலும் அடிக்கடி சண்டை சச்சரவுகளும் கலந்துருக்கும். அதனால் அது விஷயத்துலேயும் நீங்கள் ரொம்ப பொறுமையாக இருங்க. ஸோ எது எப்படி இருந்தாலும் பூர நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு இறைவனுடைய அனுகூலம் அனுகிரகம், இறைவன் தோன்றா துணையாக உங்களுக்கு அனுகூலம் பண்ணுவார். எப்போயெல்லாம் உங்களுக்கு பிரச்சனை இருக்கோ அப்போயெல்லாம் திருப்பதற்கு யாரையாவது ஒருத்தர் இறைவன் அனுப்புவார். இது அத்தனையும் இருக்குது. ரொம்ப நாளாக வீடு மாறணும், இடம் மாறணும், ஊர் மாறணும்னு நினச்சவங்களுக்கு மாற்றங்கள் உண்டு. உங்களுடைய சொத்துக்கள் நல்ல விலைக்கு போகலைன்னா கூட போவதற்கான சூழ்நிலைகள் இது எல்லாமே இந்த பயிற்சியில் உங்களுக்கு இருக்குது. ஆக பூர நட்சத்திரத்தில் பிறந்த நீங்கள் எங்கெல்லாம் பெண் தெய்வம் இருக்குது அந்த பெண் தெய்வ வழிபாடு பண்ணுங்கள். குறிப்பாக சிவன் கோயில் இருக்கக்கூடிய அம்பாளுடைய தரிசனம், பெருமாள் கோயிலில் இருக்கக்கூடிய தாயாருடைய வழிபாடு, அதே துர்க்கையும் காளியும் வழிபாடு பண்ணுங்கள். விநாயகரை நல்லா தரிசனம் பண்ணிட்டு வாங்க. இது எல்லாமே உங்கள் வாழ்க்கையில் மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கும். நன்றி, வணக்கம்.